ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லைட்டாக தோட்டத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்டான ஒரு பன்னீர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடியது வந்து இப்போ ஜனவரி வரையும் வந்து டிசம்பர் மூணு கலரு நாலு கலர் நல்லா பூத்து குலுங்குதுங்க. இதை ரசிச்சுட்டு அப்படியே நம்ம கிச்சனில் போய் ஒரு நல்ல டேஸ்டான பன்னீர் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அறுவடை நைன்டீன் கிட்ஸு. இதை பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவு அழகான டிசம்பர் பூ கோர்த்தது, நான் கட்டுனது. அவ்வளோ ஒரு ஐநூறு பூ அளவுக்கு கிடச்சிச்சுங்க. இதுதான் நம்மளோட தோட்டத்தோட நிலைமை இன்னைக்கு. அப்படியே நம்ம டேஸ்ட்டாக சமைக்க போகிறோம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பன்னீர் ரெசிபி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பன்னீரில் வந்து பன்னீரை யாருப்பா கண்டுபிடிச்சா? அவ்வளோ டேஸ்ட்டானதுப்பா. இன்றைக்கி பன்னீர் ரெசிபிக்கு, பன்னீர் கிரேவிக்கு என்னென்ன தேவைன்னா, பட்டை வத்தை ஒரு எட்டு பத்து வத்தை, மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம்ப்பா. அப்புறம் வந்து கல்பாசி பூ, பட்டை, லவங்கம், இதெல்லாம் வந்து கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் வந்து சும்மா ஒவ்வொன்றும் வந்து ஃப்ளேவருக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இதை எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம கடலெண்ணெய் ஊற்றி அப்படியே வந்து த வதக்க போகிறோம். வதக்கிட்டு ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் சைடில். இப்போ பட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்ரு வந்து இதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. அப்புறம் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்ரு ஒரு ஸ்பூனு, ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு, இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவு சேர்த்து அதை வதக்கி அரைக்கிறதுலாங்க சும்மா சட்னி ஆட்ட ஈஸியான வித்தின் டென் மினிட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டா டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து நல்லா இப்போ இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒவ்வொரு பொருளாக பட்டை வத்தை, அப்புறம் நான் எடுத்துக்கூடிய வாசனை பொருட்கள், பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, பூவு எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து கூடக்கூடாது இதுக்கு. கரெக்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. உப்பு நம்மளுக்கு ப்ளஸ்ஸே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது சமையலில் வந்து உப்பு. உப்பை போட்டு நல்லா வதக்கிடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டானது. பன்னீர் யார் கண்டுபிடிச்சா அப்படின்றத பற்றி தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கங்க. அவ்வளோ ஒரு நாக்குக்கு ருசி தரக்கூடிய பத்து சப்பாத்தி கூட அடிச்சிருவாங்க. ஆனால் அன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து நாலு தாங்க கொடுத்து விட்டேன். ஏன்னா இப்போ ஃப்ரெண்டுகள் ரெண்டு எடுத்துருவாங்களாம், இவங்க ரெண்டு சாப்பிடுவாங்களாம், அஞ்சு கூட வச்சு விடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. தூள் கலப்புங்க. இது மாதிரி ரெசிபிகளை வந்து காலையில் தேர்ந்தெடுத்தால் பேரண்ட்ஸுக்கு பிள்ளைங்க வந்து டிஃபன் பாக்ஸை வந்து காலி பண்ணிட்டு வந்துடுங்க. பெரியவங்களுக்கும் இது சாஃப்டாக இருக்கும். இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸு, அதே மாதிரி ஒயிட் ரைஸில் போட்டு அப்படி பெரட்டி சாப்பிட்டா அப்படியே பஞ்சாமிரத்தையும் மிஞ்சுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஈஸியானதுங்க. நம்ம சட்னி எப்படி மேக் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க.
இதில் வந்து அப்படியே லைட்டாக அப்படியே எல்லாத்தையும் வந்து அப்படியே இது பண்ணிவிட்டு இதில் இன்னொரு ஹைலைட்டு வந்து பட்டரும் முந்திரி ஒரு ஏழு முந்திரியை வந்து அப்படியே இறக்க போகும்போது அப்படியே போட்டு அதில் வதக்கி விட்டுட்டு எடுத்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிருங்க. அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பன்னீர் வந்து நம்ம ஒரு நூறுரூவான்னு ஒரு பாக்கெட் வந்து விற்கும். பட் நம்மளே தயாரிக்கலாம். தயாரிச்சிருக்கேன். தயாரிக்கிறத இன்னொரு பதிவில் போடுறேன். இது அவசரத்துக்கு நான் கடையில் தான் வாங்கினேன். பன்னீரை வந்து பாக்ஸை பிரித்து இதை நல்லா வதக்கிடணும். இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு பன்னீரை வந்து ஃபுல்லாகவே கொடுப்பாங்க, இல்லாட்டி கட் பண்ணியும் கொடுப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு கம்பெனி தான் வாங்கினோம். அதை அப்படியே நல்லா பெரிய இதில் வச்சு நல்லா ஸ்லைஸ் அப்படியே போட்டோம், ச ரெக்டாங்கிள் சைஸில். இந்த ரெசிபி வந்து என் பொண்ணு கூட சொல்லி கொடுத்தான்னு கூட சொல்லலாம். பட் இது வந்து எனக்கு தெரியாது, எனக்கு முந்தியெல்லாம் பிடிக்காது. பட்டு டேஸ்ட்டு பார்த்து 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 இப்போ அடிக்கடி மாதம் ரெண்டு தடவை இதை வச்சு கொடுத்துருவாங்கங்க. எங்களுக்கு நான்வெஜ்ஜு கூட வேணாம்மா, இதை வச்சு கொடுங்கம்மா நூறுரூவாய்க்கு வாங்கி அப்படின்னு வாங்க. பட்டு நானும் தயாரிக்கணும்னு ரெடி பண்ணுறேன். பட்டரும் நெய்யும் தயாரிச்சிறேன். இது மட்டும் நான் ட்ரை பண்ணவே மாட்டேன். அது தயாரிக்கிறனால, ஏன்னா பாலில் தானே இது தயாரிக்கணும். இப்போ பட்ரு ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அடுத்த ஸ்டெப் அதை அரைச்சி ஃபைனாக வச்சுக்கோங்க. அடுத்த கடாய் வச்சு பட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றி நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் சில்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அப்படியே மைல்டாக, இல்லாட்டி ஒரு ஸ்பூன் கூட தூவி விட்டுக்கோங்க. அப்படியே தூவி விட்டு அப்படியே எண்ணெய் அப்படியே மிதமாக வச்சுருங்க. தீயை அப்படியே லைட்டாக போட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா நம்ம அழகிகளை அப்படியே அந்த ஸ்லைஸெல்லாம் போட்டு அப்படியே லைட்டாக மெதுவாக பிரட்டி எடுக்கணும். ஃபிஷ்ஷு எப்படி வந்து நம்ம மெதுவாக அப்படியே இது பண்ணுவோமோ பவ்யமாக சாஃப்டாக அது மாதிரி இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த பன்னீரில் வந்து ஏற்கனவே உப்பு இருக்கும். லேசாக ஒரு பிஞ்சு போட்டு லைட்டாக ஹீட்டான சில்லித்தூள் அப்படியே அந்த பன்னீர் அழகிய அப்படியே இதில் கொட்டி அப்படியே லேசாக பிரட்டி எடுக்கணுங்க. ஏன்னா இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதமாக இருக்கணும். ஏன்னா கரைய கரைஞ்சி ஓடிடக்கூடாது. ஏன்னா அந்த ஃபிஷ்ஷு மாதிரி அப்படியே அந்த இதில் கிடக்கணும், அப்படியே அந்த கிரேவியில். அவ்வளோ இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஃபைனாக அரைக்க போகிறோம். மறுபடியும் வந்து ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் வந்து பட்ரு, இது எல்லாமே வீட்டில் தயாரித்ததான் பட்ரு போட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச ஃபைனாக அரைச்சிருங்கங்க. ஒவ்வொரு சமயம்லாம் நான் மிஸ்டேக் பண்ணேன் ஃபைனாக அரைக்காமல், பட் ஃபைனாக அரைச்சிடும். ஃபைனாக அரைச்சா தான் அந்த டேஸ்ட்டு. முந்திரி அந்த எல்லா பொருளும் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, பட்டை வத்தை, கிராம்பு, அந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையும், வெங்காயம், தக்காளி, இதை முந்திரி எல்லாத்தையும் அப்படியே ஃபைனாக அரைச்சிட்டு இப்போ இந்த அழகிய அப்படியே கலர் படுத்தி வச்சோம் பார்த்தீங்களா பன்னீரை அப்படியே வந்து தூக்கி இதில் நல்லா ஒரு கொதி கொதிக்க, ஏன்னா ஏற்கனவே இது வதங்கிருச்சு, அதிகமாக கொதிக்க விடணும்னு தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் லிக்விடாகவும் வச்சுக்கலாம், கிரேவியாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் அஞ்சு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி நாலு பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி வச்சேன். ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு மதியம் சாப்பாடுக்கு அப்படின்ற கணக்கு பண்ணி வச்சேன். அப்படியே கிரேவி அப்படியே லைட்டாக கொதிக்க விட்டு இதில் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க, என் பொண்ணு சேர்க்கக்கூடாதுன்ட்டான். எம்மா அந்த சமையல் மாதிரி இல்லை, இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயவுசெய்து கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துறாங்க அப்படின்ட்டான். அப்படியே இந்த அழகியை வந்து அப்படியே கலர் படுத்தி வச்சுருக்கோம்னா இயற்கையான எல்லோ கலர். அப்படியே இதில் லைட்டாக நம்ம உப்புத்தூள் வந்து லைட்டாக நான் பார்த்து இப்போதைக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா வதக்கும் போதும் கொஞ்சம் போட்டிருப்போம். இதில் வந்து கம்மியாக உப்புத்தூள் போடுங்க. அப்புறம் வந்து ஜீனி வந்து இப்போ போட்டது வந்து ஜீனி ஜீனி வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பும் முதலையே போட்டுட்டோம் நம்ம. போட்டுட்டு என்ன பண்ணணும், அப்படியே நல்லா கொதிக்கவும் இதில் வந்து தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேருங்கங்க. நான் அதை காட்டலை. அந்த அரைச்ச ஃபைன் சட்னி மாதிரி அரைச்ச பார்த்திங்களா வதக்கி, அதில் அரை ஸ்பூன் வந்து இல்லாட்டி ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. அதுவும் டேஸ்ட்டு கொடுக்கும். தயிர் ஊற்றாட்டினாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் பட்ரு தானே அதிகமாக சேர்க்குறோம். இப்போ இந்த அழகிய பட்ரு கட் பண்ணதை அப்படியே போட்டு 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 அப்படியே ஃபிஷ்ஷு எப்படி போடுறோம் லாஸ்ட் மினிட்ஸில் அது மாதிரி போட்டு அப்படியே கலருக்கு லேசாக அந்த எண்ணெய் வதக்கின எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, அதையும் அப்படியே அதில் ஊற்றிடுங்க. கலர் கொடுக்கும். பன்னீர் வறுத்தோம்லப்பா, அதை அப்படியே ஊற்றி அப்படியே லைஸாக பவ்யமாக கிண்டி அப்படியே மூடி போட்டுருங்கங்க. இங்கிட்டு சப்பாத்தியை போட்டு ரெடி பண்ணி, சப்பாத்தி எப்பயுமே நான் சொல்லுவேன் ஒரு டிப்ஸு, கீழே ஒரு பேப்பர் போட்டு நல்லா பாலாட்டம் உருட்டி உருட்டி சப்பாத்தி மாவை கோதுமை மாவை உருட்டி ஒரு மணி நேரத்துக்கு மணுக்க அஞ்சு அஞ்சரைக்கு வச்சேன்னா ஏழரைக்கு கரெக்டாக போட்டு, ஏழரைக்கு தான் போடுவேன், இல்லாட்டி ஏழு மணிக்கு போடுவேன். கரெக்டாக ஒன் ஹவர் இல்லாட்டி முக்கால் மணி நேரம் ஊறிடுச்சுன்னா நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டான சப்பாத்தி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். எங்கிட்ட சப்பாத்தி மாவு லேசாக பேப்பர் போட்டு அப்படியே போட்டு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு அன்னைக்கு வச்சு கொடுத்து விட்டீங்க. நாலு நாள் கொண்டு போவாங்க அன்றைக்கி அஞ்சு அஞ்சு. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் டே ப்ரிப்பரேஷனால் கொஞ்சம் பசிக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து நம்ம வெந்தயத்தூள், இது இது முக்கியமாக அந்த பதிவு போடுறது வந்து வெந்த வெந்தய இலையை வாங்கி நான் நல்லா காய வச்சுருக்கேன். காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுருவேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு இருபது கட்டு இருபத்தஞ்சி கட்டு வாங்கி நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுருவீங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மேத்தின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஹிந்தியில். பட் இது வந்து நம்ம வெந்தய கீரை பொடி. அதை அப்படியே இறக்க போகும்போது போட்டு அப்படியே இறக்கி அப்படியே சப்பாத்தியோட எம்மியாக சாப்பிட்டோம்னா அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இது வந்து சப்பாத்தி, பூரி, எல்லா சாதம், ஒயிட் ரைஸுக்கு, எல்லா வெரைட்டி ரைஸுக்கு எல்லாத்துக்குமே வச்சு விடலாங்க. சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் இதை ட்ரை பண்ணுங்க. அந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் ஆப்ஷன் கொடுங்க. நம்ம வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் கரெக்டாக இருந்தால் நிறைய குக்கிங் டிப்ஸு கொடுத்துருக்கேன், போய் நம்ம வீடியோக்குள்ளே பாருங்கள். நம்ம பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறுபடியும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.